கோபம் வரக்கூடாது, அன்பு தான் வர வேண்டும். ஒரு நோம்பாளியுடைய நிஜ வாழ்க்கையில் அன்பு இல்லை என்றால் அவர் தோல்வி அடைந்து விட்டார். நோன்பை பிடிச்சு கொண்டு ஒரு ஃபர்லை விட்டால் அல்லாஹ் தாலா அவனுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வானா? நாங்கள் நோன்பு பிடிச்சிருக்கிறோம், தக்குவா இருக்கிறதா என்பதை ஒவ்வொருவரும் உள்ளத்திலே கையை வைத்து சிந்தனை செய்து பார்ப்பது காலத்தின் கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வேண்டாம் அப்படி போற வாலைக்கும் அஸ்ஸலாம் கூட செல்றல்ல. ஏன் அவர் நோன்பு சூழ நோன்பு ஹாலாம். நாங்கள் கொடுக்கின்ற சதகத்துல் ஜாரியாக்களினூடாக எங்களுடைய பலாய் முசீபத்துகளை மாற்றக்கூடிய, கலாகதிரை மாற்றக்கூடிய சக்தியை சதகாவுக்கு அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றான். அவர்கள் ஊடாகத்தான் ஒவ்வொரு மூமின முஸ்லிமுக்கும் சுவர்க்கம் செல்லக்கூடிய பல சுவர்க்க கதவுகள் திறக்கப்படுகின்றது. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்கள் முன் உங்களுக்கு முன்னுன்றான சமூகத்துக்கு சமுதாயத்தினர்களுக்கு எப்படி இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளனோ அது போன்றுதான் உங்கள் மீதும் நாங்கள் இந்த நோன்பை கடமையாக்கினோம். எதற்கு தெரியுமா? அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்கின்றான், லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக தக்குவாதாரிகளாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த நோன்பை உங்கள் மீது அல்லாஹ் கடமையாக்கின்றான். இதை திட்ட தெளிவாக ஒவ்வொரு மோமினும் முஸ்லிமும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நோன்பு பிடிப்பதற்கு எத்தனையோ காரணங்களை பலர் சொன்னாலும் யதார்த்தமான உண்மையான குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய ஒரே காரணம், நோம்பாளியாக ஒத்த நோன்பு பிடிக்கக்கூடியவனாக இருந்தால் அவன் இறையச்சம் உள்ளவனாக தக்குவா உள்ளவனாக இருப்பான். தக்குவா உள்ளவனாக ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் நோன்பை கடமையாக்கினான் அல்லாஹ் தாலா. எனவே நோன்பை நோட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் இறையச்சம் எங்களுக்கு இருக்கின்றனவா, தக்குவா எங்கள் மீது இருக்கின்றனவா? நோன்பு இருக்குது, நாங்கள் நோன்பு பிடிச்சிருக்கிறோம், தக்குவா இருக்கிறதா என்பதை ஒவ்வொருவரும் உள்ளத்திலே கையை வைத்து சிந்தனை செய்து பார்ப்பது காலத்தின் கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. தக்குவாவுக்கு கண்ணியமான ஷேகுமார்கள், உலமா பெருமக்கள், மஷாயிக்மார்கள் பல வரை விளக்கலங்களை பல கிதாபுகளில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கிதாபுகளிலே எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதிலே சிலதை சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். நோன்பு காலத்திலே இன்று நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது, ரமலான் மாதத்திலே ஏழை எளியவர்கள், கஷ்டப்படக்கூடியவர்கள் நமது சமூகத்திலே நிறைய இருக்கின்றார்கள். நமது இலங்கை தாய் திருநாடு கூட இப்பொழுது பொருளாதாரத்திலே மிகவும் பின்தங்கிய நிலையில் இருப்பதை இலங்கை மாத்திரமல்ல முழு உலகமும் அறிஞ்ச உண்மை. அந்த வரிசையில் நமது சமூகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை பேர்கள் கஷ்டவாதிகள் இருக்கின்றார்கள். பணம் படைத்தவர்களை, அந்த தனவந்தர்களை நாடி எங்களுடைய மக்கள் சொல்கின்றார்கள், தங்களுடைய உதவிகளை, தங்களுடைய பிரச்சனைகளை, தேவைகளை முன்வைக்க செல்லும் பொழுது அங்கே உள்ள அந்த தனவந்தர்களுடைய இடத்திலே வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் சொல்வார்கள், அந்த தனவந்தர்களை தேடி சென்ற அந்த ஏழை எளியவர்களை, அந்த மக்களை நோக்கி, இப்பொழுது நீங்கள் வர வேண்டாம், எங்களுடைய முதலாளி, எங்களுடைய போஸ் நோன்பு சூட்ல இருக்கிறாரு, நோன்பு ஹால்ல இருக்கின்றாரு, அவரோடு உங்களுக்கு இப்ப பேச முடியாது. அல்லாஹ் தாலா படைக்கப்பட்ட படைப்புகளில் உன்னதமான படைப்பு ஏழையினர்கள். அவர்கள் ஊடாகத்தான் ஒவ்வொரு மூமின முஸ்லிமுக்கும் சுவர்க்கம் செல்லக்கூடிய பல சுவர்க்க கதவுகள் திறக்கப்படுகின்றது. எத்தனையோ ஆபத்துகள், பலாய் முசீபத்துகள் இருந்து அல்லாஹ் தாலா பாதுகாப்பது இந்த ஏழை எளியவர்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய தான தர்மத்தின் ஊடாகத்தான். அஸ்ஸதகத்து ரத்துல் பலாஇ வல் கலா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் கொடுக்கின்ற சதகத்துல் ஜாரியாக்களின் ஊடாக எங்களுடைய பலாய் முசீபத்துகளை மாற்றக்கூடிய, கலாகதிரை மாற்றக்கூடிய சக்தியை சதகாவுக்கு அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றான். எனவே ரமலான் மாதத்தில் அந்த சதகாவை, அந்த உதவிகளை தேடி செல்லும் பொழுது நோன்பை பிடிச்சு கொண்டு ஒருவன் நோன்பு சூட்டில் இருக்கிறேன், எனக்கு பேச முடியாது என்று அல்லாஹ்வினுடைய ஒரு அடியாரை பார்த்து சொல்லுவானால் அவனுடைய உள்ளத்திலே நோன்பு மட்டும்தான், உடம்புல பசிச்சிருந்த மட்டும்தான், தக்குவா இல்ல. தக்குவாதாரி இடத்தில நிச்சயமாக அன்பு, பண்பு, பாசம், பரிவு, நேசம் எல்லாம் நிறைந்திருக்க வேண்டும். கோபம் வரக்கூடாது, கோபம் வரக்கூடாது, அன்பு தான் வர வேண்டும். ஒரு நோம்பாளியுடைய நிஜ வாழ்க்கையில் அன்பு இல்லை என்றால் அவர் தோல்வி அடைந்து விட்டார் நோன்பை பிடிச்சு கொண்டு. அந்த வகையில் இப்பொழுது நாங்கள் ஒவ்வொருவர்களும் இந்த நோன்பை நோட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் எங்களுடைய மக்களுடன் அன்பு காட்டுவோம், பண்பு காட்டுவோம். சில சலாம் கொடுத்தா கூட அஸ்ஸலாமு அலைக்கும் வேண்டாம் அப்படி போற வாலைக்கும் அஸ்ஸலாம் கூட செல்றல்ல. ஏன் அவர் நோன்பு சூடா, நோன்பு ஹாலாம். இஸ்லாத்துல சலாம் செல்வது சுன்னத்து, பதில் சொல்வது வலைக்கும் அஸ்ஸலாம் செல்வது வாஜிபு, ஃபர்லு. இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நோன்பு பிடிச்சு கொண்டு ஒரு ஃபர்லை விட்டால் அல்லாஹ் தாலா அவனுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வானா? நோம்பாளியா இருந்து கொண்டு வாலைக்கும் இஸ்லாம்னு சொல்ல இஸ்லாத்துடைய சுன்னத்து சலாம் சொல்வது, பதில் சொல்வது வாஜிப். அந்த வாஜிபை விட்டு அவர் நோன்பு கூடுமா? அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? எனவே நோம்பாளிகளாக இருக்கக்கூடிய நாங்கள் எந்நேரமும் நாங்கள் இரையச்சம் எங்கள் தக்குவா இருக்கின்றன என்பதை ஒவ்வொருவரும் சிந்தனை செய்து சிந்திச்சு பார்த்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையை கழிச்சு கொண்டு அல்லாஹ்வும் ரசூலும் தீனுல் இஸ்லாமும் ஒரு நோம்பாளி இடத்திலே எதையெல்லாம் எதிர்பார்க்கின்றானோ அவை அனைத்தையும் எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதற்கு இந்த நல்ல நேரத்திலே நல்ல சந்தர்ப்பத்திலே நாங்கள் தின சந்தர்ப்பம் பூண்டிக் கொள்வோம், நியத்து வைத்துக் கொள்வோம் என்ற செய்தியை சொல்லிக் கொண்டு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அதானுடைய நேரம் எல்லாரும் துவா செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலா உங்கள் அனைவர்களுக்கும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் செய்து அருள் புரிஞ்சு நீங்கள் நோட்ட நோன்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு இந்த உங்களுடைய பரம்பரைக்கும் இந்த நோன்புடைய பாக்கியங்களை நசீபாய் கொடுத்து அருள் புரியட்டும். ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.